லைவ்ல இப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி முத்துவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துச்சு. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், நானும் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டுருக்கேன். அதை பார்த்து ச அது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், அவ்வளோ சூப்பர் ஆடினாரு. முத்துக்கு டான்ஸ் ஆட தெரியாதுன்னுலாம் நான் கமெண்ட்ஸ் பார்த்தேன். என்னது இது, செம்ம டான்ஸு, செம்ம பர்ஃபார்மன்ஸு. இதுக்கு பேர் தான் பர்ஃபார்மன்ஸ், இதுக்கு பேர் தான் என்டர்டெயின்மெண்ட். ஐயோ ப்ளீஸ் இப்போவே வந்து முத்துக்கு அதுக்கு ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸாவது நீங்கள் கொடுத்தே ஆகணும். அவ்வளோ சூப்பராக ஆடினார். அதுவும் விஜய் சேதுபதி சாரோட கரிஸ்மா அதை வந்து மேட்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சூப்பராக மேட்ச் பண்ணி அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஜாலியாக என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக ஆடினார். நடுவில் சௌந்தர்யா ஒரு கேமியோ பண்ணாங்க. உடனே ரியாவும் வர்ஷினியும் எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க. சூப்பர். இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் இது பண்ணி என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க, சுனிதா என்கரேஜ் பண்ணாங்க. விஜய் விஷால சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவ்வளோ காம்படிட்டர்ஸாக இருந்தால் கூட அவ்வளோ சூப்பராக ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் அந்த கோழி பிளட் ஆலங்கிறதுக்கு ஒரு லெட்டர் எழுதி காமிக்கிறாரு I love யூன்னு. அந்த லெட்டர் ஐடியாலாம் வந்து வாத்தி தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சு சொல்கிறாரு. ஸோ விஜய் விஷால் thanks, எங்கள் முத்துக்கு ஸ்டெப்ஸும் சொல்லி கொடுத்து என்கரேஜ் பண்ணதுக்கு. உண்மையிலேயே இது ஒரு ஜெலஸ் இல்லாமல் முத் விஜய் விஷால் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுறாரு. நான் அதை நோட்டீஸ் பண்ணேன். முத்துவோட டான்ஸ் முடிஞ்சு எல்லாரும் பாராட்டினாங்க. அருண் ஓடி வந்து சொன்னார் செம்ம எனர்ஜி ப்ரோன்னு. சிவா ப்ரோ சொன்னார் சூப்பராக இருந்துச்சுன்னு. ரவீந்தர் சார் சொன்னார் சூப்பராக இருந்துச்சுன்னு. பவித்ரா வந்து ரொம்ப க்யூட்டாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஜாக்லின் வந்து சொன்னாங்க. எல்லாருமே சொன்னாங்க செம்மையாக இருந்துச்சு அந்த பர்ஃபார்மன்ஸை, கண்டிப்பாக கொடுக்கணும். இதுக்கு ஒரு டான்ஸ் காம்படிஷன் வச்சு நீங்கள் நீங்கள் முத்துக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தே ஆகணும். அப்புறம் விஜய் டிவி இதை ஒன் ஹவர் எபிசோடில் போடலைன்னா இதை விட கேவலமான ஒரு விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக போடணும். இதுக்கு ஒரு ப்ரமோயே போடாதது தப்பு. அதை ஒன் ஹவர் எபிசோடில் போடலைன்னா அதை விட தப்பு. முத்துக்குமரன் டான்ஸ் ஆடும்போது எத்தனை பேர் கூட சேர்ந்து வீட்டில் ஆடினீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.